பொறுப்பு துறப்பு. இங்கே வழங்கப்படும் வினாக்கள் நீங்கள் பயிற்சி செய்வதற்காக மட்டுமே. இதே வினாக்கள் அப்படியே அரசு போட்டித் தேர்வில் வரும் என நாங்கள் எந்தவித உத்தரவாதமும் வழங்குவது இல்லை. இங்கே வழங்கப்படும் வினா விடையின் சரியான பதிலை உறுதி செய்து கொள்வது பார்வையாளராகிய உங்கள் கடமை ஆகும். தவறான விடைக்கு நாங்கள் பொறுப்பல்ல. இந்த காணொளி முழுவதும் கல்வி சார்ந்தது. இன்றும் நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த தருணத்திலே P G T R B Tamil மாதிரி தேர்வு ஐந்தை பார்க்க இருக்கிறோம். இதுவும் கூட முப்பது வினாக்கள் அடங்கிய வினாவாகத்தான் பார்க்க இருக்கிறோம். வாருங்கள், நேரத்தை வீணடிக்காமல் முதல் வினாவிற்குள் சென்று விடலாம் என்று நினைக்கிறேன். முதல் வினா, எவ்வகை வினை என்று நாம் இதை குறிப்பிட வேண்டும். பள்ளிக்கு புத்தகங்கள் வருவித்தார். ஏ தன்வினை, பி பிறவினை, சி செய்வினை, டி செயப்பாட்டு வினை. இதற்கு சரியான விடை என்ன? இணைந்திருப்பவர்கள் எனது குரல் உங்களுக்கு தெளிவாக கேட்கிறதா, திரை தெளிவாக தெரிகிறதா என்பதை ஒரு முறை உறுதி செய்யுங்கள். இப்பொழுது உங்கள் திரையிலே தெரிந்து கொண்டிருக்கிறது இது T R B P G T R B Tamil மாதிரி தேர்வு ஐந்து. இதில் முதல் வினா உங்கள் திரையில. ஜெனிசா நம்மோடு இணைந்திருக்கிறார். எனது குரல் தெளிவாக இருக்கிறதா என்பதை ஒரு முறை உறுதிப்படுத்துங்கள். இணைந்திருப்பவர்கள் எனது குரல் தெளிவாக இருக்கிறதா என்பதை உறுதிப்படுத்துங்கள். சரி, நன்றி. முதல் வினாவிற்கு விடை ஆப்ஷன் பி பிறவினை என்பது மிகச் சரியான விடை. வாழ்த்துக்கள் ஜெனிசா. இரண்டாவது வினா, கொடிகட்டி பறத்தல் எனும் உவமை கூறும் பொருளை கண்டறிக. ஏ ஆராய்ந்து பாராமல் செயல்படுதல், பி எல்லோராலும் இகழப்படல், சி புகழ்பெற்று விளங்குதல், டி உயரமாக இருத்தல். இதற்கு புகழ்பெற்று விளங்குதல் ஆப்ஷன் சி சரியான விடை. கொடிகட்டி பறத்தல் என்றால் புகழ்பெற்று விளங்குதல். அரசும் மீண்டும் நம்மோடு இணைந்திருக்கிறார். வருக அரசு. மூன்றாவது வினா, காக்கை உட்கார பனம் பலம் விழுந்தது போல இவ்வுவமையால் அறியப்படும் பொருளினை தேர்வு செய்க. ஏ எதிர்பாரா நிகழ்வு, பி தற்செயல் நிகழ்வு, சி பயனற்ற நிகழ்வு, டி எதிர்பார்த்த நிகழ்வு. இந்த வினா மீண்டும் மீண்டும் கேட்கக்கூடிய ஒரு வினா. காக்கை உட்கார பணம்பலம் விழுந்தது போல.
பார்ப்போம் இதற்கு யார் மிகச் சரியான விடை வழங்குகிறார்கள் என்று பார்க்கலாம். காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல இவ்வுவமையால் அறியப்படும் பொருள் எது என்றால் தற்செயல் நிகழ்வு என்பதுதான் சரியான விடை. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. கிணறு வெட்ட பூதம் கிளம்பியது போல என்றால் தான் எதிர்பாரா நிகழ்வு. ஒன்றை நினைத்து நாம் ஒரு வேலையை செய்வோம், ஆனால் இன்னொன்று தேவையில்லாத வேலை வந்துவிடும் இல்லையா? அதான் எதிர்பாரா நிகழ்வு. அது அதற்குத்தான் நீங்கள் எதிர்பாரா நிகழ்வு என்று சொல்ல வேண்டும். அதாவது கிணறு தோண்ட பூதம் கிளம்பியது போல என்பதை என்ற உவமை கொடுக்கப்பட்டிருந்தால் அதற்கு எதிர்பாரா நிகழ்வு என்று குறிப்பிடலாம். ஆனால் இங்கே என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறது? காக்கை உட்கார பனம்பழம் விழுந்தது போல, இது தற்செயல் நிகழ்வுதான். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இந்த வினாவை பொறுத்தவரை ஆப்ஷன் பி சரியான விடை. அரசு நீங்கள் குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். சரி, நான்காவது வினா, பாரதியின் பாடல்கள் அனைவருக்கும் எளிதில் பொருள் விளங்கும். இத்தொடர் உணர்த்தும் பொருளுக்கேற்ற உவமை தொடரை காண்க. ஏ மடை திறந்த வெள்ளம் போல, பி பசுமரத்து ஆணி போல, சி உள்ளங்கை நெல்லிக்கனி போல, டி விழலுக்கு இறைத்த நீர் போல. பார்ப்போம் இதற்கு யார் மிகச் சரியான விடை வழங்குகிறார்கள் என்று பார்க்கலாம். ஜெனிசா மிக சரியான விடை வழங்கியிருக்கிறார். உள்ளங்கை நெல்லிக்கனி போல என்பதுதான் சரியான விடை. அரசு இன்னும் நீங்கள் ஆழ்ந்து படிக்க வேண்டும். சரி, ஐந்தாவது வினா உங்கள் திரையில. டிக்கெட் இன்ஸ்பெக்டர் என்ற கலை சொல்லுக்குரிய தமிழ் சொல்லை கண்டறிந்து எழுதுக. ஏ சீட்டு அலுவலர், பி பயணச்சீட்டு அலுவலர், சி பயணச்சீட்டு ஆய்வர், டி சீட்டு ஆய்வர். ஐந்தாவது வினா உங்கள் திரையிலே. ஐந்தாவது வினாவுக்கு ஆப்ஷன் சி பயணச்சீட்டு ஆய்வர் என்பது சரியான விடை. ஆறாவது வினா, மல்லிகை பந்தலின் கீழே தங்கினான். இதில் தங்கினான் என்பது எந்த காலத்தை குறிக்கிறது? மல்லிகை பந்தலின் கீழே தங்கினான், இதில் தங்கினான் என்பது எக்காலத்தை குறிக்கிறது? தங்கினான் இறந்த காலம். ஆப்ஷன் பி சரியான விடை.
நிகழ்காலத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏ சுடற்கொடி பாடினாள், பி சுடற்கொடி பாடுகிறாள், சி சுடற்கொடி பாடுவாள், டி சுடற்கொடியால் பாடப்பட்டது. நிகழ்காலத்தை தேர்ந்தெடுத்து எழுதுக. ஏ சுடற்கொடி பாடினாள், பி சுடர் சுடற்கொடி பாடுகிறாள், சி சுடற்கொடி பாடுவாள், டி சுடற்கொடியால் பாடப்பட்டது. இதற்கு ஆப்ஷன் சரியான விடை எது? நிகழ்காலம். கவனமாக இருக்க வேண்டும் அரசு. நிகழ்காலம். பாடினாள் என்றால் அது இறந்த காலமாக மாறிவிடும். சுடற்கொடி பாடுகிறாள் என்பதுதான் நிகழ்காலம். ஆப்ஷன் பி சரியான விடை. வாழ்த்துக்கள் ஜெனிசா. எட்டாவது வினா உங்கள் திரையில. மனித நேயம் என்ற சொல்லில் இணைந்துள்ள இரண்டு சொற்களை கண்டறிக. ஏ மனிதன் நேயம், பி மனிதம் நேயம், சி மனிதர் நேயம், டி மனிதல் நேயம். எட்டாவது வினாவிற்கு விடை ஆப்ஷன் பி மனிதம் நேயம். ஆப்ஷன் பி சரியான விடை. ஒன்பதாவது வினா, சொற்களை சரியாக இணைத்து புதிய சொல் உருவாக்குக. புளியங் டேஸ். ஏ கன்று, பி குருத்து, சி பிள்ளை, டி மடலி. ஒன்பதாவது வினாவிற்கு மிக விரைவாக இருவருமே விடையளித்திருக்கிறீர்கள். வாழ்த்துக்கள். புளியங்கன்று ஆப்ஷன் ஏ சரியான விடை. பத்தாவது வினா, சொல்றேன் என்பதன் எழுத்து வழக்கு என்ன? ஏ சொல்லுவேன், பி சொன்னேன், சி சொல்வேன், டி சொல்கின்றேன். சொல்றேன் என்பதன் எழுத்து வழக்கு என்ன? ஏ சொல்லுவேன், பி சொன்னேன், சி சொல்வேன், டி சொல்கின்றேன். காக் தமிழன் நம்மோடு புதியவராக இணைந்திருக்கிறார். வருக காக் தமிழன். இதற்கு ஆப்ஷன் டி சொல்கின்றேன் என்பது சரியான விடை. பதினொன்றாவது வினா, எழுத்து வழக்கு தொடரை தேர்ந்தெடு. ஏ எங்கதே பெருசு, பி எங்கதே பெருசு, சி என் கதை பெருசு, டி என் கதை பெரியது. இதற்கும் பார்த்தவுடனே விடையளித்து விடலாம். எழுத்து வழக்கு என் கதை பெரியது. ஆப்ஷன் டி சரியான விடை. திருவண்ணாமலையிலிருந்து இணைந்திருக்கிறார் காக் தமிழன். உங்கள் பெயரை குறிப்பிடுங்கள்.
சரி, பனிரெண்டாவது வினா, சரியான நிறுத்தல் குறியிட்ட சொற்றொடரை தேர்ந்தெடு. ஏ பி சி டி உங்கள் திரையிலே தெரிந்து கொண்டிருக்கிறது. எது சரியான நிறுத்தல் குறியிட்ட சொற்றொடர்? விஜி, விஜி, ஆம், ஏன் பெயரை மாற்றி விட்டீர்கள் காக் தமிழன் என்று? விஜி என்பது எவ்வளவு அழகான பெயர். சரி, இதற்கு விடை என்ன? பனிரெண்டாவது வினாவிற்கு விடை அரசு வழங்கி இருக்கிறார். சரியான விடை பொழிலன் தோட்டத்திற்கு சென்று கமா வாழை இலை பறித்து வந்தான். ஆப்ஷன் சி சரியான விடை. ஜெனிசாவும் கூட மிக சரியான விடை வழங்கியிருக்கிறீர்கள், வாழ்த்துக்கள். பதிமூன்றாவது வினா உங்கள் திரையில, இதுவும் கூட நிறுத்தல் குறி அறிக. எது சரியானது? ஏ பி சி டி உங்கள் திரையிலே எது சரியான விடை? ஜெனிசா முந்திக் கொண்டு விடை வழங்கியிருக்கிறார், வாழ்த்துக்கள். மகிழ்ச்சி கமா வியப்பு கமா அச்சம் கமா அவலம் கமா இரங்கல் முதலான உணர்ச்சியை வெளியிடும் இடங்களில் வியப்புக்குறி இட வேண்டும். ஆப்ஷன் ஏ இதற்கு சரியான விடை. பதினான்காவது வினா, நாகப்பட்டினம் என்பதன் மருவு என்ன? A Nagapattinam, B Nagai, C Nagore, D Pattinam. இதற்கு ஆப்ஷன் பி நாகை என்பது சரியான விடை. புதுச்சேரி என்பதன் மருவு என்ன? A Pudukkottai, B Pudupettai, C Puduvai, D Puducherry. பதினைந்தாவது வினாவிற்கு ஆப்ஷன் சி புதுவை என்பது மிகச் சரியான விடை. பிற மொழி சொற்களுக்கு சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை கண்டறிக. கம்ப்யூட்டர் ஏ ரோபோ, பி கணினி, C machine, D calling bell. இதற்கு பார்த்தவுடனே விடையளித்து விடலாம். ஆப்ஷன் பி கணினி என்பது சரியான விடை. பதினேழாவது வினா, பிற மொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொற்களை கண்டறிதல். சர்வர் செதுக்கி, போல்டர் வையக விரிவு வலை வழங்கி, கர்சர் ஏவி அல்லது சுட்டி, கிராப் உரை என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. இதில் சரியான இணை எது? ஏவா, பியா, சியா, டியா? இதற்கு ஆப்ஷன் சி கர்சர் ஏவி அல்லது சுட்டி என்பது சரியாக பொருந்தியுள்ள தமிழ் சொற்களினுடைய இணை ஆகும்.
பதினெட்டாவது வினா உங்கள் திரையிலே விடை வகைகள். தேர்வு எழுதிவிட்டாயா என்ற வினாவிற்கு எழுதாமல் இருப்பேனா என்று கூறுவது. ஏ உற்றது உரைத்தல் விடை, பி வினா எதிர் வினாதல் விடை, சி உருவது கூறல் விடை, டி வெளிப்படை விடை. இதற்கு ஆப்ஷன் பி வினா எதிர் வினாதல் விடை. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. விஜி இன்னும் ஆழ்ந்து படிக்க வேண்டும். ஆப்ஷன் பி இதற்கு சரியான விடை. பத்தொன்பதாவது வினா, சேட்டிலைட் என்பதன் கலைச்சொல் என்ன? ஏ நுண்ணறிவு, பி செயற்கைக்கோள், சி செயற்கை நுண்ணறிவு, டி மீத்திறன் கணினி. பத்தொன்பதாவது வினாவிற்கு விடை ஆப்ஷன் பி செயற்கைக்கோள். சேட்டிலைட் என்றால் செயற்கைக்கோள். இருபதாவது வினா, தவறான கலைச்சொல்லை கண்டறிக. ஏ லீடர்ஷிப் தலைமை பண்பு, B member of legislative assembly சட்டமன்ற உறுப்பினர், பஞ்சுவேஷன் விழிப்புணர்வு, ஈக்வஸ்ட்ரியன் குதிரை ஏற்றம். இதில் தவறான கலைச்சொல் எது? ஏவா, பியா, சியா, டியா? ஜென்சி வந்துவிட்டார். வருக ஜென்சி, மீண்டும் உங்களை இந்த நேரலை தேர்விலே சந்திப்பதில் மகிழ்ச்சி. இருபதாவது வினாவிற்கு விடை என்ன? என்னானது விஜி, இதற்கும் தவறான விடை வழங்கியிருக்கிறீர்கள். ஜென்சி சரியான விடை, அரசும் சரியான விடை. பங்க்சுவேஷன் விழிப்புணர்வு என்பது தவறான கலைச்சொல் பொருத்தம். எனவே ஆப்ஷன் சி தான் சரியான விடை, டி அல்ல. சரி, இருபத்தி ஒன்றாவது வினா, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. கண்ணை இமை காப்பது போல. ஏ ஒற்றுமை, பி வேற்றுமை, சி பாதுகாப்பு, டி ஏமாற்றம். இதற்கு ஆப்ஷன் சி பாதுகாப்பு என்பது சரியான விடை. இருபத்தி இரண்டாவது வினாவாக உங்கள் திரையிலே உயிரும் உடலும் போல இந்த உவமை கூறும் பொருள் எழுதுக. ஏ ஒற்றுமை, பி வேற்றுமை, சி அன்பு, டி பகை. இதற்கு பார்த்தவுடனே விடை வழங்கிவிடலாம். உயிரும் உடலும் போல ஒற்றுமை, ஆப்ஷன் ஏ சரியான விடை.
இன்பரசி புதியவராக நம்மோடு நமது C B S E King Tamil குடும்பத்தோடு இணைந்திருக்கிறார். வருக இன்பரசி. இனி வரும் காலங்கள் அனைத்தும் உங்களுக்கு இன்பமயம்தான். ஏனென்றால் நீங்கள் C B S E King தமிழோடு இணைந்திருக்கிறீர்கள். இருபத்தி மூன்றாவது வினா, எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. செயப்பாட்டு வினையை கண்டறிக. ஏ சட்டி உடைந்து போயிற்று. பி அப்துல் நேற்று வந்தான். சி கவிதா உரை படித்தாள். டி பாட்டு பாடுகிறாள். செயப்பாட்டு வினை எது? இருபத்தி மூன்றாவது வினா உங்கள் திரையில். இதற்கு ஆப்ஷன் ஏ சட்டி உடைந்து போயிற்று என்பது செயப்பாட்டு வினை தொடர். இருபத்தி நான்காவது வினா உங்கள் திரையிலே. உரை கவிதாவால் படிக்கப்பட்டது. இது எவ்வகை வாக்கியம் என கண்டெழுதுக. ஏ செயப்பாட்டு வினை தொடர், பி செய்வினை தொடர், சி தன்வினை தொடர், டி பிறவினை தொடர். இன்பரசியும் கூட இரண்டு வினாக்களுக்கு மிக சரியான விடையை தொடர்ந்து வழங்கி வருகிறார். வருக இன்பரசி, நம்முடைய குடும்பத்தில் இணைந்ததற்கு நன்றி. இது C B S E King Tamil YouTube channel. இது சாதனையாருக்கான தளம், சாதிக்க துடிப்போருக்கான தளம். இருபத்தி நான்காவது வினாவிற்கு விடை ஆப்ஷன் ஏ செயப்பாட்டு வினை தொடர். நான் ஏற்கனவே குறிப்பிட்டிருந்தேன், ஆள் கவிதாவால் படிக்கப்பட்டது. கவனமாக இருக்க வேண்டும் அரசு. இது போன்ற வினாக்கள் நிச்சயமாக ஒரு வினா வரும், குறிப்பெடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். அடுத்த வினா இருபத்தி ஐந்தாவது வினா. இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது எவ்வகை வினா? ஏ ஐய வினா, பி அறிவினா, சி அறியா வினா, டி கொழல் வினா. ஜெனிசா முந்திக் கொண்டு விடை வழங்கியிருக்கிறார். வாழ்த்துக்கள் ஜெனிசா. இங்கு நகர பேருந்து நிற்குமா என்று வழிப்போக்கர் கேட்டது அறியா வினா. ஆப்ஷன் சி சரியான விடை. இருபத்தி ஏழாவது வினா, இருபத்தி ஆறாவது வினா உங்கள் திரையில. விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க பானையின் வெற்றிடமே நமக்கு பயன்படுகிறது. பாருங்கள், இருபத்தி ஆறாவது வினாவிற்கு விடையையும் வழங்கிவிட்டு நன்றி ஐயா என்றும் எனக்கு தட்டச்சும் செய்து அனுப்பிவிட்டார். எவ்வளவு விரைவாக அவருடைய விரல்கள் அங்கே அந்த திறன்பேசியிலே செயல்பட்டு கொண்டிருக்கிறது என்பது எனக்கே வியப்பை அளிக்கிறது. தொடர்ந்தும் இணைந்திருங்கள் ஜெனிசா. உங்கள் அந்த வேகம் படிப்பிலும் இருக்கட்டும். நிச்சயமாக அடுத்த வருடம் உங்களை நான் பார்க்கும் பொழுது ஏதாவது ஒரு அரசு பள்ளியிலே சிறந்த ஆசிரியையாக நீங்கள் பணியமர வேண்டும் என்பது எனது அவா. அந்த அவாவை நிறைவேற்றுவீர்கள் என்ற நம்பிக்கையோடு இந்த வினாவிற்கான விடையை பார்க்கலாம். இதற்கு விடை ஆப்ஷன் ஏ, பானையின் எப்பகுதி நமக்கு பயன்படுகிறது. ஆப்ஷன் ஏ சரியான விடை. இருபத்தி ஏழாவது வினா உங்கள் திரையிலே. பொருந்தா இணையை நாம் கண்டுபிடிக்க வேண்டும். விடை இடதுபுறத்திலும் விளக்கம் வலதுபுறத்திலும் கொடுக்கப்பட்டிருக்கிறது. மறை விடை, உருவது குரல் விடை, சுட்டு விடை, ஏவல் விடை என்று இடதுபுறத்திலும், வலதுபுறத்திலே மறுத்து கூறும் விடை, வினாவிற்கு விடையாக இனிமேல் நேர்வதை கூறல், உடன்பாட் உடன்பாட்டு கூறும் விடை, மாட்டேன் என்று மறுப்பதை ஏவுதலாக கூறும் விடை என்றிருக்கிறது. இதில் பொருந்தா இணை எது? இருபத்தி ஏழாவது வினாவிற்கு விடை என்ன? ஆப்ஷன் சி சுட்டு விடை, உடன்பட்டு கூறுவது. இருபத்தி எட்டாவது வினா, ஏற்கனவே நேர்ந்ததை கூறும் விடை எது? ஏ இனமொழி விடை, பி உற்றது உரைத்தல் விடை, சி உருவது கூறல் விடை, டி நேர் விடை. ஜென்சி இந்த வினாவிற்கு முந்திக் கொண்டு விடை வழங்கியிருக்கிறார். ஜெனிசாவும் அடுத்தடுத்து அரசும் கூட மிக சரியான விடையை வழங்கியிருக்கிறீர்கள். இதற்கு ஆப்ஷன் பி உற்றது உரைத்தல் என்பது சரியான விடை. Option B. இருபத்தி ஒன்பதாவது வினா, சொற்களை ஒழுங்குபடுத்துக. மிக பெரிய எதிரியல்ல அறிவாற்றலின் அறியாமை. இதன் ஒழுங்குபடுத்தப்பட்ட சொற்றொடர் எது? ஏவா, பியா, சியா, டியா? ஜென்சிக்கும் ஜெனிசாவுக்கும் இடையே கடுமையான போட்டி நிலவிக் கொண்டிருக்கிறது. இருபத்தி ஒன்பதாவது வினாவிற்கு ஆப்ஷன் சி அறியாமை அறிவாற்றலின் மிகப்பெரிய எதிரி அல்ல. ஆப்ஷன் சி சரியான விடை. இந்த நேரலை தேர்வினுடைய இறுதி வினா, ஐந்தாவது மாதிரி தேர்வு, இதனுடைய இறுதி வினா, சொற்களை ஒழுங்குபடுத்துக. சொல்லையோ திரும்ப சொல்வதுண்டு, கருத்தையோ திரும்ப. இந்த சொற்களை ஒழுங்குபடுத்திய சரியான சொற்றொடர் எது? ஏவா, பியா, சியா, டியா? ஜெனிசா முந்திக் கொண்டு விடை வழங்கியிருக்கிறார். ஜென்சியும் நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போல இதற்கு முந்தைய வினாவிற்கு ஜென்சி முதலாக விடையளித்தார். இந்த வினாவிற்கு ஜெனிசா முந்திக் கொண்டு விடையளித்திருக்கிறார். இருவருக்கும் இடையே கடுமையான போட்டி. ஒரு பாடலிலே வரும் அல்லவா, யாரடி நீ மோகினி என்று.
அதை போல இந்த படிப்பிலே போட்டி நிச்சயமாக இருக்க வேண்டும், பொறாமைதான் இருக்கக்கூடாது. அதை போல நீங்கள் வாழ்க்கையிலே ஒவ்வொரு நிமிடத்திலும் போட்டி போட்டுக்கொண்டு படியுங்கள். அடுத்த ஆண்டு நாம் கண்டிப்பாக ஒரு ஆசிரியையாக அல்லது ஆசிரியராக அந்த இருக்கையிலே நாம் ஒரு பள்ளியிலே, அரசு பள்ளியிலே அமர வேண்டும் என்ற அந்த உத்வேகத்தோடு தொடர்ந்தும் படியுங்கள், நிச்சயமாக சாதிக்கலாம். சரி, முப்பதாவது வினாவிற்கு விடையை பார்த்து விடலாம். இதற்கு விடை ஆப்ஷன் டி, சொல்லையோ கருத்தையோ திரும்ப திரும்ப சொல்வதுண்டு. ஆப்ஷன் டி சரியான விடை. சரி, இந்த நேரலை தேர்வு நிச்சயமாக உங்களுக்கு ஏதோ ஒரு வகையில் பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்ற நம்பிக்கையோடு உங்களிடமிருந்து விடைபெற்று செல்லும் நான் அரசு போட்டித் தேர்வு பயிற்சியாளர் விருதுநகர் சீனிவாசன். உலகமெல்லாம் ஒத்தபடி மழை பெய்யட்டும், உழவரெல்லாம் உவப்புடனே தானியத்தை பெருக்கட்டும், பல தொழில்கள் புரிகின்ற பாட்டாளி உயரட்டும், உலகமெங்கும் மெய் ஞான ஒளி வீசட்டும், நம் கடமை அறப்பணியில் சிறக்கட்டும் என்று சொல்லி இந்த நேரலை தேர்விலிருந்து உங்களிடமிருந்து பிரியா விடைபெற்றுச் செல்கிறேன். மீண்டும் ஒரு அற்புதமான தேர்விலே உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.